ராசித் யஹியா என்னுடைய முதல் தொகுதி மாணவர்களிலே ஒருவர். நான் ஆரம்பத்திலே பாடசாலையிலே ஒரு ஆசிரியராக கடமையேற்ற காலத்திலே எனக்கு கிடைத்த அந்த முதல் தொகுதி மாணவருள் ஒருவராக இருந்து இன்று நாங்கள் அண்ணாந்து பார்க்கின்ற ஒரு இடத்தை அவர் அடைந்திருக்கிறார். அவருடைய இந்த பயணம் மிக வெற்றிகரமாக அமைந்ததற்கு சாட்சியாக இந்த நிகழ்வும் இருப்பதையிட்டு நான் மிக்க சந்தோஷம் அடைகிறேன். ஒருவர் வாழ்விலே ஏணி வழியாக ஏறி உயரங்களுக்கு செல்லலாமா என்று கேட்டால் நான் சொல்வேன், அது அப்படி அல்ல. அவர் புத்தகங்கள் வழியாக ஏறி உயரங்களுக்கு சென்றிருக்கிறார் என்பதுதான் இங்கு கவனப்படுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். அந்த அடிப்படையிலே அவருடைய பத்தாவது நூலாக அதற்குள்ளே தொகுப்பு நூல்களும் இருக்கிறது, சுய ஆக்க நூல்களும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் கண்குளிரும் மனவாழ்வு விதியா மதியா என்று சொல்லி ஒரு தொகுப்பு நூலை அவர் இங்கே கொண்டு வந்திருக்கிறார். பொதுவாக ஒரு நிறுவனம் சார்ந்து இயங்குகின்ற ஒரு சூழலிலே இந்த நிறுவனம் முன்னெடுத்த உளவளத்துறை சார்ந்த ஒரு பாடப்பயிற்சி நிறையினூடாக இந்த சிந்தனை அவருக்குள்ளும் அவர் சார்ந்த குலாத்துக்குள்ளும் உதித்திருப்பது மிக்க மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். அந்த அடிப்படையில் ஏற்கனவே பேசப்பட்டது போல இன்றைய சமூக கட்டமைப்புகளிலே மிக வலுவான ஒரு கட்டமைப்பாக நாங்கள் எப்போதுமே பார்க்கின்ற இந்த மனவாழ்வு, அதனோடு இணைந்த குடும்ப கட்டமைப்பானது அது விதியின் நிமித்தம் ஏற்படுத்தப்பட்ட ஒன்றா அல்லது அது எங்களுடைய மதியினால் ஏற்படுத்தப்படுகின்ற ஒன்றா என்கின்ற ஒரு விவாதப் பொருளை மையப்படுத்தியதாக இந்த நூல் அமைந்திருக்கிறது. நூலினுடைய தலைப்பை பார்க்கின்ற போதே எங்களுக்குள் பல ஆச்சரியங்கள் வெளிவருவதை நாங்கள் பார்க்கலாம். சமுதாயம் ஒரு காலகட்டத்திலே கட்டமைக்கப்பட்ட விதத்தை பாருங்கள். எல்லாமே விதியினூடாக நடக்கிறது என்ற ஒரு சிந்தனை தான் இந்த சமூக போக்கிலே இருந்து வந்தது. அதனாலே பல சிக்கலான விளைவுகளை நாங்கள் இந்த வரலாற்றிலே சந்தித்திருக்கிறோம். ஆனால் எங்களுடைய மதியையும் பயன்படுத்துகின்ற போது அந்த சிக்கல்களினுடைய முடிச்சுகளை எல்லாம் நாங்கள் அவிழ்க்க தயாராக இருக்கிறோம். இந்த ஒரு செய்தியை இந்த நூலினூடாக அவர் வெளிப்படையாக சொல்ல வருகிறார். அவர் மாத்திரமல்ல, அவரை சேர்ந்த பதிமூன்று எழுத்தாளர்கள் அதனோடு இணைந்தவர்கள் இதற்குள்ளே இருக்கின்ற கட்டுரைகள் வாயிலாக திருமண வாழ்வினுடைய பல்வேறு அம்சங்களை அலசுகிறார்கள். பொதுவாக நாங்கள் பார்க்கின்ற போது திருமணம் என்று சொல்லப்படுவதும் மணவாழ்வு என்று சொல்லப்படுவதும் இன்று நாங்கள் பலவிதமான பிரச்சனைகளோடு கடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழலில் அந்த சூழல் பற்றிய ஒரு தற்கால ஆய்வாகவும் ஒரு முற்காலத்தைச் சேர்ந்த பல்வேறு குறிப்புரைகளாகவும் பல்வேறு கற்பிதங்களாகவும் அதுபோல பல்வேறு கோட்பாடுகளுடனான ஒரு பயணம் இந்த நூலினூடாக அவர் எடுத்துச் சென்றிருக்கிறார் என்பது மிக முக்கியமானது ஒரு விஷயம். இந்த நூலை பொறுத்தவரை நான் இதனை ஒரு மூன்று பார்வையினூடாக பார்க்க விரும்புகிறேன். ஒன்று, பாரம்பரிய நோக்கில் இதனை நாங்கள் எப்படி அணுகலாம், அதுபோல சமய நோக்கில் இந்த நூலினுடைய கட்டுரைகளை நாங்கள் எவ்வாறு பார்க்கலாம், அதுபோல கோட்பாட்டு அடிப்படையில் இந்த நூலினை எவ்வாறு அணுகலாம் என்று பார்ப்பதுதான் என்னுடைய இந்த ஆய்வின் நோக்கமாக இருக்கும். பொதுவாக ஒரு நூலை பொறுத்தவரையில் நாங்கள் அதனை அறிமுகப்படுத்துகின்ற ஒரு செயலைத்தான் செய்ய விரும்புகிறோம். அதனை விமர்சனம் செய்வதோ அதனை திறனாய்வு செய்வதோ அதற்குரிய பொருத்தமான சபையாக நான் இதனை கருதவில்லை. நூல்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும், நூல்களை எல்லோருமே வாசிக்கட்டும், பிறகு சமூகம் அதனை உரையாடட்டும். அதுதான் அதில் இருக்கின்ற மிக முக்கியமான விஷயம். இங்கு நடக்கின்ற விடயம் எதுவாக இருக்கும் என்றால் அந்த நூலை சிறந்த முறையிலே உங்களிடம் அறிமுகம் செய்து வைப்பது. அந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற போது இங்கே தரப்பட்டிருக்கின்ற கட்டுரைகள் பல்வேறு தலைப்புகளிலே இருக்கிறது. குறிப்பாக திருமணத்துக்கு முன்னரான உளவள துணை ஓர் அறிமுகம், ஏ எல் எம் ஃபைசல் அவர்களால் எழுதப்பட்ட ஒரு கட்டுரை. அதுபோல டி எம் எம் அன்சார் அவர்களால் மனப்பாங்கு மாற்றம் என்று ஒரு கட்டுரை எழுதப்பட்டிருக்கிறது. பை ராசித் அவர்களால் மகிழ்ச்சிகரமான குடும்பம், பை அப்துல் கனி அவர்களால் முன்பிள்ளை பருவம் முக்கியத்துவமும் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகளும், எம் எச் ஏ ரிவாஸ் அவர்களால் வன்முறை சாரா தொடர்பாடலை பயிற்சிப்படுத்துவதன் அடிப்படையில் உள்ள அனுமானங்கள், எம் எஸ் ஃபஸ்மினா அவர்களால் சந்தோஷம் என் கையில், பி ரேகா அவர்களால் பால்நிலை சமத்துவம் பேணுவதனூடாக நிலைபெறான அபிவிருத்தியை நோக்கி செல்லுதல், ஏ எம் சப்ரினா அவர்களால் நெருக்கீட்டை வெற்றி கொள்ளல், மனூஸ் அபுபக்கர் அவர்களால் ஆண் பெண் உளவியல் வேறுபாடுகள், ஏ எம் சப்ரினா அவர்களால் கோபத்தை வெற்றி கொள்வோம், கலாதேவி சந்திரகுமார் அவர்களால் கர்ப்ப காலத்தில் முக்கியத்துவமும் அசாதாரண நிலைமைகளும், எச் எல் இஸ்பானா அவர்களால் சிறுவர்களும் பெற்றோரும், இறுதியாக எம் எச் ஏ ரிவாஸ் அவர்களால் சிறுவர் துஷ்பிரயோகம் குறித்து அவதானமாக இருக்கிறோமா என்கின்ற தலைப்பிலான கட்டுரைகள் தான் இந்த நூலிலே இருக்கிறது. இதையெல்லாம் தொடுக்கும் ஒரு கண்ணியாகத்தான் இந்த திருமண வாழ்வும் மனவாழ்வும் இருக்கிறது.
இந்த கட்டுரைகள் எல்லாம் எவற்றை சொல்கின்றன என்று சொன்னால், மன வாழ்வினுடைய உப விளைவுகளாக நாங்கள் இவற்றை பார்க்கலாம். ஒன்று, மனவாழ்வு திருமணத்துக்கு முன்னரான ஒரு செயற்பாட்டில் பயணிக்கின்ற ஒரு சூழலை நாங்கள் பார்க்கிறோம். திருமணத்துக்கு பின்னர் குடும்பம், பிள்ளைகள், உறவு நிலைகள் என்று வருகின்ற போது இருக்கின்ற ஒரு சூழலை நாங்கள் பார்க்கிறோம். இந்த இடத்திலே தான் நாங்கள் அறிவூட்டப்பட வேண்டிய ஒரு தேவையுடையவர்களாக இருக்கிறோம். இந்த ஒட்டுமொத்த கட்டுரைகளையும் வாசிக்கின்ற போது எனக்குள் உதித்த விஷயங்களைத்தான் நான் இந்த மூன்று நோக்கிலும் பார்க்க விளைகிறேன். ஒன்று, ஒரு பாரம்பரிய நோக்கிலே நாங்கள் இவற்றை பார்க்கலாம். பொதுவாக பார்க்கின்ற போது பைசல் அவருடைய கட்டுரை ஒரு விஷயத்தை சொல்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளுக்கு பிறகுதான் திருமணம் முடிப்பதற்கு முன்னரான உறவு பற்றிய சிந்தனை இந்த மேற்குலகுக்கு கூட ஏற்பட்டது என்று அவர் சொல்கிறார். அதற்கு பிறகுதான் திட்டங்கள் வகுக்கப்பட்டது, கொள்கைகள் தீட்டப்பட்டது, அது பயிற்சி நெறியாக உருவாக்கப்பட்டது, அது பல இடங்களிலும் போதிக்கப்பட்டது என்கின்ற ஒரு வரலாற்று தகவலை அவர் சொல்கிறார். ஆனால் இதற்கு முந்தைய வரலாற்றையும் நாங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. அப்படி நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அது எங்களுடைய சமயம் சார்ந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பே அது மிகச்சிறந்த கட்டமைப்பிலே உருவானது என்கின்ற ஒரு செய்தியை நாங்கள் இங்கே சொல்ல வேண்டும். அது மிக முக்கியமானது ஒரு விஷயம். அதுபோல பாரம்பரிய நோக்கிலே அல்லது சமூக நோக்கிலே இவை பார்க்கப்படுகின்ற போது வெறும் கோட்பாடுகளை தாண்டி எனக்கு பல ஞாபகங்கள் வருகிறது. பொதுவாக ஒரு சிறந்த குடும்ப கட்டமைப்பு, அந்த கட்டமைப்பிலே ஏற்படுகின்ற பிரச்சனைகள், அதிலே ஏற்படுகின்ற சிக்கல்கள், அவற்றையெல்லாம் பாரம்பரியமாக தீர்ப்பதற்குரிய பூர்வாங்க ஏற்பாடுகள் ஒரு காலத்திலே எங்களுடைய கிராமங்களிலே இருந்திருக்கிறது. ஆனால் இன்று அவை வேறொரு திசைக்கு நகர்ந்து விட்டதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். குறிப்பாக என்னுடைய சின்ன வயதிலே என்னுடைய நண்பனுடைய வீட்டுக்கு நான் சென்றால் அவருடைய தந்தை, அவருடைய பெயரை சொல்வதில் கூட தவறில்லை, இப்ராஹிம் சா என்று சொல்வார்கள். அவருடைய தந்தை ஹோட்டலை மூடிவிட்டு வீட்டுக்கு வருவார். வந்து குளித்து விட்டு வெள்ளை உடைகளை அணிவார். வெள்ளை உடைகளை அணிந்துவிட்டு அவர் கதிரையிலே அமர்வார். அப்போது சிலர் வருவார்கள், ஆண்களும் வருவார்கள், பெண்களும் வருவார்கள். அவர் அவர்களோடு பேசிக் கொண்டிருப்பார். அப்போதெல்லாம் நான் கேட்பதுண்டு, ஏன் இப்படியான ஒரு சம்பவம் நடக்கிறது? அங்கே சொல்வார்கள், இவர்கள் மனவாழ்விலே பிரச்சனைக்கு உட்பட்டவர்கள், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வருகிறார்கள். அவர் இவர்களுக்கு தீர்வு சொல்கிறார், இவருடைய தீர்வை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இப்படியான ஒரு பணியை நான் அறிந்த வகையிலே அவர் மரணிக்கும் வரை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார். அங்கே எந்த நீதிமன்றமும் நடக்கவில்லை, எந்த சட்ட புத்தகங்களும் இருக்கவில்லை.
எந்த பிரமாணங்களும் இருக்கவில்லை. ஒரு தனி மனிதனை இந்த சமூகம் நம்பி ஆணும் பெண்ணும் மனமுறிவு காலத்திலே பிரச்சனைகள் ஏற்படுகின்ற போது அவரை நாடி தீர்வு பெற்றுக் கொண்டதை நாங்கள் அறிந்தோம். இப்படியான பாரம்பரிய முறைகள் ஆங்காங்கே எங்களுடைய சமூகத்திலே இருந்தது. அதனால் திருமணம் எங்களுக்கு ஒரு பிரச்சனையான அம்சமாக இல்லை. குழந்தை வளர்ப்பும் பெரிய ஒரு பிரச்சனையாக மாறவில்லை. அதுபோல இன்றைக்கு இருக்கின்ற முதியோருடைய நிலைமைகள் இன்றைக்கு இருக்கின்ற நிலைமை மாதிரியான ஒரு சிக்கலான தன்மையை அடையவில்லை. இந்த நிலைமையில் ஒரு பாரம்பரியமான நோக்கை நோக்கி எங்களுடைய மனவாழ்வை நாங்கள் எவ்வாறு எடுத்துச் செல்ல வேண்டும், அதற்கான ஆய்வுகள் இன்று அவசியப்படுகிறது என்பதை இவ்வகையான கட்டுரைகள் மூலம் நான் அறிந்து கொண்டேன். அந்த தேவைகள் கட்டாயம் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். அப்படி ஒரு நிலைமை உருவாகமாக இருந்தால், இது சம்பந்தப்பட்ட ஆய்வுகள் மேலும் வலுப்பெறுமாக இருந்தால், நாங்கள் இந்த கண்குளிரான மனவாழ்வை இன்னும் மகிழ்ச்சிகரமானதாக மாற்றலாம் என்கின்ற ஒரு சிந்தனை இந்த நூலினூடாக கிடைத்தது எனக்கு. அதுபோல இரண்டாவது நோக்குக்கு வருகிறேன். அப்படி பார்க்கின்ற போது ஒரு சமய நோக்கும் இந்த நூலிலே இருக்கிறது. அது பல்வேறு கட்டுரைகளினூடாக இழையோடுவதை நாங்கள் பார்க்கலாம். குறிப்பாக பார்க்கின்ற போது ஒரு இஸ்லாமிய நோக்கிலான ஆன ஒரு கண்குளிரும் மனவாழ்வு பற்றி ஒரு தேடல் இந்த நூலுக்குள்ளே இருப்பதை நான் பார்க்கிறேன். அது அகாசருடைய குறிப்பிலிருந்து ஆரம்பிப்பதை நான் பார்க்கலாம். குறிப்பாக எங்களுடைய அமீர் சார் சொன்னது போல இன்றைக்கு திருமணங்கள் தோல்வி அடைந்து விட்டது, முறிந்த குடும்பங்கள் உருவாகிவிட்டது. இதனை எப்படி சீர் செய்யலாம் என்று நாங்கள் எல்லோரும் தலையை பீத்துக் கொண்டிருக்கிறோம். எத்தனையோ தீர்ப்பாளர்கள், எத்தனையோ நீதிமன்றங்கள் இருந்தாலும் நாளாந்தம் இதனுடைய பெருக்கம் கூடிக்கொண்டிருக்கிறது. இன்று எல்லாவற்றுக்கும் தனித்தனி துறைகள் உருவாக்கப்பட்டு விட்டதை நாங்கள் பார்க்கிறோம். கவுன்சிலர்கள் ஒவ்வொரு ஆபீஸிலும் அதிகமான கவுன்சிலர்கள், ஒவ்வொரு ஊரிலும் கவுன்சிலர்கள், அதுபோல அதனை தொழிலாக செய்கின்றவர்கள், இப்படியானவர்களுடைய பெருக்கம் ஆரம்பித்த ஒரு சூழலிலே சமய ரீதியான ஒரு பார்வை மிக முக்கியமானது என்பதை இந்த கட்டுரையினூடாக நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அதிலே இஸ்லாமிய சிந்தனை எவ்வாறு தாக்கம் செலுத்தி இருக்கிறது என்பது பற்றிய பார்வையை இந்த நூலினூடாக நாங்கள் பார்க்கிறோம். அதுபோல இந்து சமயங்களிலே இது எப்படி பார்க்கப்பட்டிருக்கிறது? குறிப்பாக சிவனை எடுத்துக்கொண்டால் அவர் ஆணும் பெண்ணும் சேர்ந்த அர்த்தநாரீஸ்வரர் என்ற அமைப்பிலே தான் படைக்கப்பட்டிருக்கிறார். அப்ப ஆண் சமம் பெண் என்ற அடிப்படையிலே அதனுடைய கொள்கையை சென்று கொண்டிருக்கின்ற அந்த சமூக கட்டமைப்பு பற்றி இங்கே பேசப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவ சமயத்திலும் இது சொல்லப்பட்டிருக்கிறது. இறைவனுடைய சாயலிலே தான் ஆணும் பெண்ணும் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது பற்றிய பல விஷயங்கள் இதற்குள்ளே இருக்கிறது. பி ரேகா அது சம்பந்தப்பட்ட ஒரு ஆய்வு தேடலை இதிலே தொட்டிருக்கிறார். அது மாதிரி பௌத்தம் என்று பார்க்கின்ற போது ஞானம் பெறுகின்ற வழிகளிலே ஆணும் பெண்ணும் சமம் என்று பௌத்தம் எங்களுக்கு சொல்கிறது. ஆகவே ஒரு சமய ரீதியான அடிப்படையிலான பார்வையை இந்த நூல் கொண்டிருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். அதுபோல இந்த நூலுக்குள்ளே இருக்கின்ற சில கட்டுரைகள் ஒரு வாதப் பொருளை அல்லது ஒரு விவாத பொருளை ஏற்படுத்துவதையும் நாங்கள் பார்க்கலாம். பால்நிலை சமத்துவம் பற்றி எழுதப்பட்டிருக்கின்ற ஒரு கட்டுரை இருக்கிறது. அதுபோல ஆண் பெண் உளவியல் வேறுபாடு பற்றி சொல்லுகின்ற ஒரு கட்டுரையும் இருக்கிறது. அதை எப்படி பார்க்க வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு அம்சம். ஆணையும் பெண்ணையும் சமமாக பார்க்கலாமா? அப்படி பார்ப்பதற்கான இயங்கு நிலை இருக்கிறதா? உண்மையில் அது சமயத்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறதா? உடல்நிலை சார்ந்து நாங்கள் இந்த சமத்தை எப்படி பார்ப்பது? அதை ஒரு ஒப்புரவாக பார்ப்பதா, அல்லது வேறுபட்ட இரண்டு தன்மையோடு சம்பந்தப்பட்டவர்களின் அவரவர் இருப்பை அங்கீகாரம் செய்வதனூடாக ஒரு சமநிலையை பார்ப்பதா என்பது பற்றி ஒரு பார்வையை நாங்கள் கொள்ள வேண்டும். அது மிக முக்கியமானது. அதுபோல ஆண் பெண் உளவியல் சார்ந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இவர்கள் இருவரும் தனித்தனியே வேறுபாடு கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆண் சில விஷயங்களிலே அதிகாரம் மிக்கவனாக வர வேண்டும் என்று யோசிக்கிறார், பெண் சில விஷயங்களிலே அதிகாரம் பெற வேண்டும் என்று யோசிக்கிறார். இந்த சமரசம் என்கின்ற விஷயத்திலே இரண்டு பேருக்கும் இடையில் இருக்கின்ற சிக்கல்கள் பற்றி சொல்லுகின்ற ஒரு கட்டுரையாகவும் உளவியல் வேறுபாடு சார்ந்த ஒரு கட்டுரை இருக்கிறது. இந்த ரெண்டு கட்டுரையும் சம அளவிலே வைத்து படிக்கின்ற போது பல தெளிவுகள் ஏற்படும் என்பதை பார்க்கலாம். அதுபோல மூன்றாவது அம்சமாக நான் பார்த்தது ஒரு கோட்பாட்டு நோக்கு இந்த நூலுக்குள்ளே இருக்கிறது. பொதுவாக கோட்பாடு என்று சொல்லுகின்ற போது இப்படியான விஷயங்கள் ஒரு கற்கையாக வருகின்ற போது அங்கே கோட்பாடுகள் செல்வாக்கு செலுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக மேலே தேய அறிஞருடைய கருத்துக்களை நாங்கள் பார்க்கிறோம், சில ஆய்வு முடிவுகளை பார்க்கிறோம். அந்த முடிவுகளை பொதுமைப்படுத்தி நாங்கள் பேசுகிறோம். பொதுமைப்படுத்துவதிலும் பல சிக்கல்கள் இருக்கிறது. இந்த கோட்பாட்டுக்குள்ளே இருக்கின்ற இன்னொரு அம்சம் இருக்கிறது, அதுதான் புள்ளி விவரங்கள். புள்ளி விவரங்கள் எப்போதுமே எங்களை ஆச்சரியப்பட வைத்துக் கொண்டே இருப்பதுதான் அதனுடைய சாபக்கேடோ என்னவோ தெரியாது. குறிப்பாக பார்த்தால் இலங்கையிலே நாளாந்தம் அறுநூறு விவாகரத்துகள் நடப்பதாக சொல்லப்படுகிறது. நாளாந்தம் அறுநூறு விவாகரத்துகள். இது எந்த ஆண்டிலே எடுக்கப்பட்ட முடிவு என்று தெரியாது. ஆனால் அக்கரைப்பற்றிலே ஆண்டுக்கு அறுபத்தி ஏழு விவாகரத்துகள் நடப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் இது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. ஆனால் இன்று அதனுடைய சதவீதம் மாறி இருக்கலாம் என்று நான் நம்புகிறேன். அண்மையிலே ஒரு மாதத்துக்கு முன்னர் அயல் கிராமமான பாலமனையைச் சேர்ந்த ஒரு நண்பரை சந்தித்தேன். அவர் மிகுந்த கவலையோடு சொன்னார். அவர் சொன்ன விதம் என்னவென்று சொன்னால், உங்களுடைய பல்கலைக்கழகம் இதற்கான ஏதாவது ஆய்வுகளை செய்து இதை ஓரளவுக்கு குறைக்க முடியாதா என்று சொல்லி கேட்டார். காலையில் இருந்து மாலை வரை, மாலையில் இருந்து விடியும் வரை எங்களுடைய பிரதேசத்தினுடைய காலி நீதிமன்றங்கள் வழக்குகளாலும் பிணக்குகளாலும் ஆண் பெண் சிக்கல்களாலும் நிரம்பி வழிகிறது என்று சொன்னார். நான் நினைக்கிறேன் பத்து வருடங்களுக்கு பிறகு இன்றைக்கு புள்ளி விவரங்களை எடுத்தால் ஒரு வருடத்திலே நடக்கின்ற திருமணத்திலே எத்தனை திருமணங்கள் முறிந்து விடுகின்றன என்கின்ற விஷயத்தை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆகவே இந்த கோட்பாட்டு நோக்கிலே நாங்கள் பல விஷயங்களை அணுகுவதன் மூலமாகவும் இந்த புள்ளி விவரங்கள் மூலமாக நாங்கள் பயணிப்பதன் மூலமாகவும் இந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட மனவாழ்வு சம்பந்தப்பட்ட சில தரவுகளை எடுத்துக் கொள்ளலாம்.
இவையெல்லாம் ஆரம்ப கட்டத்திலே ஒரு ஆய்வு செய்வதற்கான அடிப்படையான அம்சம்தான். ஆனால் இவற்றுக்கான தீர்வு யாரிடம் இருக்கிறது? அதை உண்மையிலே காலி நீதிமன்றங்கள் வழங்குவதா, அல்லது பள்ளிவாசல்கள் வழங்குவதா, அல்லது பிரதேச செயலகம் போன்ற நிறுவனங்கள் வழங்குவதா என்பதுதான் எங்களுக்கு முன்னால் இருக்கின்ற ஆகப்பெரிய பிரச்சனை. உண்மையில் இது தீர்வு வழங்குவதற்காக எழுதப்பட்ட புத்தகம் அல்ல. இந்த மூன்று விதமான பார்வைகளும் இந்த நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. விரும்பியவர் இதனை வாசிக்கலாம், ஏற்று நடக்கலாம், நடக்காமலும் போகலாம் என்கின்ற செய்திகள் தான் இப்போதெல்லாம் சொல்லப்படுகின்ற ஒரு தன்மையை நாங்கள் பார்க்கிறோம். தொகுத்து நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு காலகட்டத்திலே சமூக நிறுவனங்கள் என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி இருந்தது. அப்போது சொன்னார்கள், சமூக நிறுவனங்கள் என்பது பேசிக்காக குடும்பம், அதற்கு பிறகு பாடசாலை, அதற்கு பிறகு நண்பர்கள் குழாம் என்றெல்லாம் சொன்னார்கள். இன்று புதிதாக ஒரு விஷயத்தை சேர்த்திருக்கிறார்கள், அதுதான் சமூக ஊடகங்கள் என்கின்ற ஒரு அம்சம். சமூக ஊடகங்களும் இன்று சமூக நிறுவனங்களாக வரக்கூடிய தகைமை பெற்று காணப்படுகின்றன என்ற ஒரு அம்சம். ஒரு இடத்திலே ஒரு கட்டுரையிலே ஒரு துணுக்கை வாசித்து, அதிகமாக தொலைக்காட்சி பார்ப்பவர் மன வாழ்க்கையிலே திருப்திகரம் இல்லாதவராக, ஒரு பதகளிப்பு உள்ளவராக, ஒரு பதட்டம் நிறைந்தவராக இருப்பார் என்கின்ற ஒரு செய்தியை நான் பார்த்தேன். உண்மையில் அது ஒரு பழைய தரவாக இருக்கலாம். ஆனால் அதனை அப்படியே நாங்கள் சமூக ஊடகங்களுக்கு மாற்றி பார்த்தால் அதிர்ச்சிகரமான புள்ளி விவரங்கள் இன்றைக்கு கிடைக்கப்படுவதை நீங்கள் பார்க்கலாம். இந்த சமூக ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தப்படாதவரை இந்த கண்குளிர்ச்சி எங்களுடைய சமூகத்துக்கு கிடைக்குமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக நாங்கள் மாறுகின்ற ஒரு சூழலை பார்க்கலாம். இதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது? இது பாடசாலைகள் கட்டுப்படுத்துவதா, அல்லது பேரண்ட்ஸ் கட்டுப்படுத்துவதா, அல்லது பிள்ளைகள் சுயமாக இவற்றிலிருந்து ஒரு கட்டுப்பாட்டை பெறுவதா என்பது இன்றிருக்கின்ற ஆகப்பெரிய சவால். அது வெறுமனே மனவாழ்வோடு சம்பந்தப்பட்ட விஷயமாக அல்லாமல் எங்களுடைய சமூக ரீதி, சமூக ஒழுக்கம் இவ்வாறான விஷயங்களிலும் தொடர்ச்சியான பாதிப்பை அண்மை காலமாக ஏற்படுத்தி வருவதை பார்க்கலாம். ஆகவே இந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற போது இந்த நூலானது பலவிதமான சிந்தனைகளை எங்களுக்குள்ளே தோற்றுவிக்கின்ற ஒரு விஷயமாக மாறி வருகின்ற இந்த காலத்தினுடைய குறுக்குவெட்டு முகத்தை இது ஓரளவுக்கேனும் அறிவிக்கிறது. இதில் இருக்கின்ற கட்டுரைகள் இப்படியான விஷயங்களை நான் மேற்சொன்ன அந்த கருத்தாக்கங்களோடு பேச ஆரம்பிக்கிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். ஆகவே இதனை ஒரு தொகு நூலாக, ஒரு தொகுப்பு நூலாக ராசித் யஹியா அவர்கள் எங்களுக்கு தந்திருக்கிறார். நூலை பொறுத்தவரை அதனுடைய கட்டமைப்பு, அதனுடைய வடிவமைப்பை பொறுத்தவரை எந்த சிக்கல்களும் பெரிதாக எனக்கு தென்படவில்லை. அது மிக சிறப்பாகவே ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதனுடைய அந்த உட்பொதிகை பகுதியை பார்க்கின்ற போது அந்த கட்டுரை தலைப்புகளுக்கு கீழே உரியவருடைய பெயரை இட்டிருந்தால் அது இன்னும் செம்மையாக இருந்திருக்கும். அட்டையை பார்க்கின்ற போது கூட நீங்கள் பார்ப்பீர்கள், இரண்டு கரங்கள், ஒரு கரம் ஆணினுடையது, ஒரு கரம் பெண்ணினுடையது. இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு இதயத்தை தூக்கி வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை அந்த அட்டை சொல்கிறது. ஆகவே இருவரும் ஒரு இதயமாக மாறுகின்ற ஒரு சமிக்ஞையை இந்த நூலங்களுக்கு வழிகாட்டி சொல்கிறது. அதனூடாக அதற்கு பின்னாலே ஒரு குறியீட்டு அம்சமும் இருக்கிறது. அதுதான் இந்த மன வாழ்க்கையை எப்படியாவது நாங்கள் கண்குளிர்ச்சியாக மாற்ற வேண்டும், இளைய தலைமுறைக்கு இதனை நாங்கள் எப்படியாவது கொண்டு சேர்க்க வேண்டும், அதனை அவர்களை வாசிக்க பண்ண வேண்டும், அல்லது இவ்வாறான பட்டறைகளில் இவ்வாறான செயலமர்வுகளில் அவர்களை கலந்து கொள்ள செய்ய வேண்டும். இந்த அவேர்னஸ், இந்த விழிப்புணர்வு சமூகத்தின் பல மட்டங்களிலும் இடம்பெறுமானதாக இருந்தால் மாத்திரம்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்ற இலக்குகளை அடையலாம். அந்த இலக்குகளை அடைவதற்கு இந்த நூல் ஒருவிதமேனும் வழியெடுத்து கொடுக்குமாக இருந்தால் நான் மிக்க மகிழ்ச்சி அடைவனாக இருப்பேன். அந்த அடிப்படையில் இப்படியான ஒரு நூலை இந்த பார்வையை பார்ப்பதற்கு எனக்கும் ஒரு சந்தர்ப்பம் தந்தமைக்கு ராசித் யஹியா மற்றும் அவருடைய குழுவினர், பிரதேச செயலகம் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.